குஞ்சித்தனியை சேர்ந்த இளைஞரை கார் பயணத்திற்கிடையே 5 பேர் கொண்ட கும்பல் வழிமறித்து தாக்கி தடை செய்து வைத்ததாக புகார் எழுந்துள்ளது. குஞ்சித்தனியை சேர்ந்த சுமேஷ் தான் தாக்கப்பட்டது. கடந்த தினமிரவில் கல்லார்குட்டி பனங்குட்டி அருகில் தான் சம்பவம். பெண் நண்பர் கொடுத்த கொட்டேஷனை தொடர்ந்து தாக்குதல் நடந்ததாக பாதிக்கப்பட்ட இளைஞர் தெரிவித்துள்ளார். காயமடைந்த நபரை அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். குஞ்சித்தனியை சேர்ந்த சுமேஷ் சோமன் தான் தாக்கப்பட்டது. இரவில் தான் சம்பவம். எர்ணாகுளத்திலிருந்து பூப்பாறைக்கு உறவினர் வீட்டிற்கு பயணம் செய்வதற்கிடையே தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்த இளைஞர் காவலர்களிடம் தெரிவித்தார். இரவு பயணத்திற்கிடையே கல்லார்குட்டி பனங்குட்டி அருகே வைத்து வேறொரு வாகனத்திலிருந்து வந்த 5 பேர் கொண்ட கும்பல் இளைஞரின் காரை தடை செய்து நிறுத்தி தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சுமேஷை காரில் தடை செய்து வைத்து இவர்கள் தப்பி சென்றனர். தன்னுடைய 2 மொபைல் போன்களும் தாக்குதல் கும்பல் பறித்ததாக இவர் தெரிவித்துள்ளார். காலை இது வழியாக வந்த வாகன ஓட்டுநர் தான் இவரை கண்டுள்ளார். தொடர்ந்து சுமேஷை அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதித்தனர். இவருடைய கையிலும் கழுத்திலும் காயம் ஏற்பட்டுள்ளது.
കഴിയുന്നൊരു സമയം പറഞ്ഞാൽ 11 മണിക്ക് അടുത്ത സമയത്ത് നമ്മൾ അവിടെ എത്തുന്നത്. അവിടെ എത്തുമ്പോൾ ഏകദേശം ഒരു 4-5 പേര് ഒരു വല സൈഡായിട്ട് വണ്ടിയുടെ വഴിയുടെ വല സൈഡിൽ നിൽപ്പുണ്ട്. അതിൽ ഒരാൾ വണ്ടി വന്നപ്പോൾ തന്നെ നമ്മുടെ വണ്ടിക്ക് കൈ കാണിച്ച് വണ്ടിയുടെ മുമ്പിലോട്ട് കടന്നു വന്നു. ആ ആൾ കൈ കാണിച്ചത് ഞാൻ ലെഫ്റ്റ് സൈഡിൽ ചേർത്ത് നിർത്തുകയും ഇയാൾ ഇടത് സൈഡിൽ നിന്ന് നമ്മുടെ ഡോറ് തുറന്നിട്ട് ഈ മുഖം ചേർത്ത് ഇങ്ങനെ അടിച്ചങ്ങ് പിടിച്ചു. അപ്പോൾ എന്നിട്ട് അയാളുടെ മറ്റേ കൈ കൊണ്ട് നമ്മുടെ അടുത്തേക്ക് വന്നപ്പോൾ ആ കൈ പിടിച്ച് നമ്മൾ തള്ളി. ആ തള്ളിയ കയ്യിൽ അയാളുടെ കയ്യിൽ എന്തോ ഉണ്ട്, ഒരു സ്റ്റീലിൻ്റെ എന്തോ സാധനമുണ്ട്. അത് വെച്ചിട്ട് നമ്മുടെ കഴുത്തേക്കൂടെ കൊണ്ടങ്ങ് പോയി. അതിനുശേഷം പിന്നെ എനിക്ക് ഓർമ്മയില്ല. രാവിലെ ഒരു 3 മണിക്ക് ശേഷം എഴുന്നേൽക്കുമ്പോൾ എന്നെ സ്റ്റീറിങ്ങേൽ കാലും കൈ ഇങ്ങനെ ചേർത്ത് കെട്ടിയിട്ടേക്കുന്നു, ഈ കഴുത്തിങ്ങനെ ഹെഡ് റെസ്റ്റിലോട്ട് ചേർത്ത് കെട്ടിയിട്ടേക്കുന്നു.
சில வருடங்களுக்கு முன்பு இன்ஃபோ பார்க் ஊழியரான சுமேஷ் இப்பகுதியைச் சேர்ந்த பெண் நண்பருடன் வசித்து வந்துள்ளார். இதற்கிடையே இருவருக்கும் பிரச்சனை வந்துள்ளது. சுமேஷ் இவருடைய ஆபாச படங்களும் ஆடியோக்களும் இன்ஸ்டாகிராம் வழி வெளியிட்டதாக கூறி இந்த பெண் இன்ஃபோ பார்க் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். போனை ஆஜர் செய்ய காவலர்கள் கேட்டிருந்தனர். போனை எடுப்பதற்காக இந்த பெண் தான் கொட்டேஷன் கொடுத்ததாக சுமேஷ் காவல் நிலையத்தில் தெரிவித்துள்ளார். இளைஞரின் 2 மொபைல் போன்களும் இந்த கும்பல் எடுத்து சென்றுள்ளது. அதே நேரம் போனில் ஆபாச படங்கள் ஒன்றும் இல்லை என்று தெரிய வந்தது. அதே நேரம் போனில் ஆபாச படங்கள் ஒன்றும் இல்லை என்றும் இந்த இளைஞர் தெரிவித்துள்ளார். ஓட்டுநராக வேலை செய்து வரும் சுமேஷ் விவாகரத்து பெற்ற நபராவார். இன்ஃபோ பார்க்கில் வேலை செய்து வரும் இப்பகுதியை சேர்ந்த பெண்ணுடன் சுமேஷ் பல வருடங்களாக நெருங்கி பழகி வந்துள்ளார். 3 வருடங்கள் இவர்கள் ஒன்றாக வசித்துள்ளனர். தொடர்ந்து மனதளவில் பிரச்சனை வந்து பிரிந்துள்ளனர். இதைத் தொடர்ந்துதான் சுமேஷ் சமூக வலைதளங்கள் வழியாக தன்னை அவமானப்படுத்தியதாக கூறி இந்த பெண் இன்ஃபோ பார்க் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். தான் தங்கியுள்ளது ராஜாக்காடு காவல் நிலையத்தின் எல்லையில் என்றும் அதனால் புகாரில் விசாரணை இந்த பகுதிக்கு மாற்ற வேண்டும் என்றும் சுமேஷ் கேட்டுக் கொண்டுள்ளதாக தகவலும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தான் சுமேஷ் தாக்கப்பட்டுள்ளது. அதனுடன் உடன் தங்கியிருந்த இளம்பெண் கொடுத்த கொட்டேஷன் ஏற்றெடுத்த கும்பல்தான் சுமேஷை தாக்கியதாக கூறி விவாதமும் அதிகரித்துள்ளது. இந்த இளைஞருடன் வேறொரு நபருக்கும் இருந்த முன்பகை குறித்த விவரங்களும் காவலர்களுக்கு கைமாறப்பட்டுள்ளது. சம்பவத்தில் அடிமாலி காவலர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். News bureau, Adimali.